தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பற்றி அவதூறாக பேசியதாக மாமன்ற கூட்டத்தில் இருந்து பாஜக உறுப்பினர் 3 கூட்டத்திற்கு சஸ்பெண்ட் செய்ய மேயர் இளமதி உத்தரவு. பாஜக மாமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு திமுக உறுப்பினர்கள் தர்ணா போராட்டம் பரபரப்பு. திண்டுக்கல் மாநகராட்சியின் மாமன்ற இயல்பு கூட்டம் மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு துணை மேயர் ராஜப்பா, மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தீர்மானங்கள் குறித்து பேசும்பொழுது மாநகராட்சியின் 14வது வார்டு பாஜக மாமன்ற உறுப்பினர் தனபால் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி குறித்து அவதூறாக பேசினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக மாமன்ற உறுப்பினர்கள் அவரை முற்றிலும் சூழ்ந்து கொண்டு முற்றுகையிட்டு தர்ணா செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மாநகராட்சியின் மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் பேசுகையில், மாநகராட்சி சட்ட விதிகளின்படி அமைதியான கூட்டத்தை சீர்குலைத்தல், தலைமைக்கு கீழ்ப்படியாமல் இருந்து வருவது, தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்றால் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக கருதப்படுவார் என கூறி 3 மாதத்திற்கு சஸ்பெண்ட் செய்வதாக சபையில் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக மாமன்ற உறுப்பினர் கூட்டத்திலிருந்து வெளியேற மறுத்தார். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் கூட்டத்தில் பாஜக மாமன்ற உறுப்பினர் தனபாலை இடைநீக்கம் செய்வது குறித்து வாக்கெடுப்பு நடத்தினார். இதில் திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கைகளை தூக்கி ஆதரவு தெரிவித்தனர். இதனை அடுத்து தனபால் தானாக கூட்டத்திலிருந்து வெளியேறினார். இதனால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது.
அரசோட முக்கியமான துறை அமைச்சரை இந்த மன்றத்தில் வச்சு இழிவுபடுத்தியதற்கு உங்களுக்கு 3 மாதம் நான் சஸ்பெண்ட் செய்கிறேன். நடத்தையை வேண்டுமென்றே சீர்குலைப்பது, இது முதல் காரணம். இரண்டாவது, தலைமையாளரின் எந்த உத்தரவுக்கும் கீழ்ப்படிய மறுப்பது. மூன்றாவது காரணம், சபையால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் சம்பந்தப்பட்ட உறுப்பினர் சபையால் தீர்மானிக்கப்பட்டபடி இடைநீக்கம் செய்யப்படுவதாக கருதப்படுவார். இது வந்து கார்பரேஷன் ரூல் ஆக்ட்லயே இருக்கு. அதன்படிதான் இன்னைக்கு இப்போ அதே தான் நீங்க செய்றீங்க, இன்னமும் அதே தான் செய்றீங்க. இதோட 2-3 முறை இந்த மன்றத்தை சஸ்பெண்ட் பண்ற இழிவுபடுத்துற செயலை இந்த மாமன்ற உறுப்பினர் தொடர்ந்து செய்வதால் 3 கூட்டங்களில் அவர் கலந்து கொள்ளக்கூடாது. சஸ்பெண்ட் செய்து இந்த மன்றம் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
குடியிருக்கக்கூடிய விவேகானந்தன் அண்ணா நகர் பகுதியிலே கழிவுநீர் கால்வாய் சரியாக இல்லை, அதை கட்ட வேண்டும், அந்த பகுதிக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டதற்கு எப்படி நீங்கள் அமைச்சர் சக்கரபாணி பெயரை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று மாவட்டத்தில் உள்ள அனைத்து திமுக உறுப்பினர்களும் கேள்வி எழுப்பினர், வாக்குவாதம் செய்தனர். இதை மணக்கத்திற்குரிய மேயர் அவர்களும் துணை மேயர்களும் ஆணையாளரும் பார்த்துக் கொண்டிருந்தனர். கடைசியில் பாஜக மாமன்ற உறுப்பினர் தனபாலன் ஆகிய என்னை 3 மாதம் கூட்டத்திற்கு வரவிடாமல் தீர்மானம் நிறைவேற்றி சஸ்பெண்ட் செய்வதாக அறிவித்துள்ளார். ஒரு ஜனநாயக நாட்டிலே ஜனநாயக கடமையை மக்களுக்காக கழிவுநீர் கால்வாய், மழைநீர் வடிகால் இல்லை என்று கேள்வி கேட்டதற்கு அவர் வந்து அமைச்சரை எங்களையும் ஒரு முடிச்சு போடுறீங்கன்னு சொல்லி தவறான ஒரு கருத்தை அவர்கள் புரிந்து கொண்டு இன்றைக்கு மாமன்ற கூட்டத்தில் இருந்து தீர்மானங்கள் வாசிக்காமலே அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது பொய்யான ஒரு ஜனநாயக படுகொலை செய்துவிட்டு இன்று திராவிட மாடல் அரசு, திமுக அரசு, திண்டுக்கல் மாநகராட்சி நிர்வாகம் இன்று நிறைவேற்றியுள்ளது. இதை வன்மையாக கண்டிக்கின்றேன்.